ஆதி ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காரு. ஆதிக்கு கொஞ்சம் கூட ஊருக்கு போறதுக்கு பிடிக்கவே இல்லை. சூட்கேஸ்ல துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஆதி இப்போ வந்து சரி சீக்கிரம் கிளம்புங்க ஆதி அப்படின்னு சொல்றாங்க பாரதி. ஆதி சொல்றாரு, என்ன பாரதி இப்பதான் நமக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ள போகணும்னா எப்படி பாரதி? நானும் சொன்னேன் இந்த மீட்டிங் வேண்டான்னு, ஆனா அவனுங்க பாம்பேல போட்டு வச்சுட்டானுங்க அப்படின்னு கவலைப்பட்டு சொல்லிட்டு இருக்காரு ஆதி. அதுக்கு பாரதி சொல்றாங்க, அது என்ன ஆதி நேதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இது இவ்வளோ பெரிய முக்கியமான மீட்டிங், என்ன அப்படி இப்படின்னு சொன்னீங்க, அதுக்கு போயே ஆகணும்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, கடைசியில என்னடானா இப்போ நீங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அட என் செல்ல பொண்டாட்டியை விட்டுட்டு என்னால போக முடியல அப்படின்னு சொல்லி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா கதவை திறந்துட்டு வர்றாங்க ஸ்வேதா. பார்த்துட்டா ஓ சாரி சாரி அப்படின்னு கதவை சாத்திட்டு இவங்க என்ன பேசுறாங்கன்னு அங்கேயே நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள பாரதி நினைக்கிறாங்க, வேணும்னே கதவை திறந்து வந்துட்டு இப்ப என்னமோ தெரியாத மாதிரி சாரி சாரின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆதி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் ஆதி. என்ன பாரதி சொல்லுங்க. இல்ல நான் கல்யாணம் ஆகி இங்க வந்ததுல இருந்தே எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு. சின்ன வயசுல இருந்தே ஸ்வேதா உங்களை காதலிச்சுக்கிட்டு இருந்தா உங்களை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா, பாவம் ஆதி அவ, அதனால அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாமா? பாரதி நீங்க சொல்றது சூப்பர் ஐடியா பாரதி அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே ஒரு போன் கால் வருது. இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஸ்வேதா நின்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. போன் கால் வருது, அதை அட்டன் பண்றாங்க பாரதி. என்ன சொல்லுங்க, அப்படியா, இது உண்மையா? இல்ல நான் நம்ப மாட்டேன், சரி சரி நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. உடனே அந்த வீடியோவை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. எதுனா ஸ்வேதா வந்து கல்யாணம் பண்ணாங்க பாருங்க துரைய, அந்த வீடியோ. அதை பார்த்து ஷாக்கா பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு பாரதி, என்னது அப்படிங்கிறாங்க. ஆதி பாருங்க ஆதி அப்படின்னு அந்த வீடியோ காமிக்கிறாங்க. பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாரு ஆதி. என்ன பாரதி இது, நம்ம கிட்ட சொல்லாமே இவ இப்படி பண்ணியிருக்கா, இதை உடனே நான் மாமா கிட்டயும் அம்மா கிட்டயும் பேசி என்னன்னு பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு ஆதி. ஆதி எதுவுமே பேச வேண்டாம், நீங்க போயிட்டு வர்றதுக்குள்ள இங்க இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே நான் தீர்த்துறேன், கவலைப்படாதீங்க, நீங்க போயிட்டு வாங்க, இந்த பிரச்சனையை நான் தீர்த்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆதி ஊருக்கு கிளம்பி போயிடுறாங்க. பாரதி வர்றாங்க. அதை பார்த்துட்டு ஸ்வேதா கேக்குறாங்க, பாரதி அவர்கிட்ட வீடியோ தான் மாமா கிட்ட காமிச்சிட்டு இருந்தே, என்ன வீடியோ அப்படிங்கும் போது, ஆஹா நாங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் நீ பக்கத்துல, அதாவது கதவை சாத்திட்டு கதவுக்கு பின்னாடி நின்று ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு நினைச்சிட்டு, வீடியோ தானே பாக்கணுமா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாண வீடியோ இருக்கு பாத்தீங்களா, அதை போட்டு காமிக்கிறாங்க. இந்த வீடியோ தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே போச்சு போ, மாமா கிட்டே சொல்லிட்டாளா அப்படின்னு பயங்கர கடுப்பாயிருது ஸ்வேதாக்கு. அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிடுறாங்க பாரதி. ஸ்வேதா ஒரே யோசனையில அங்கேயும் இங்கேயும் குறுக்கா நறுக்கா நடந்துகிட்டே இருக்காங்க. அப்பா அவங்க அம்மா சொல்றாங்க, நான் தான் சொன்னேனே நீ கொஞ்சம் அமைதியாரு அமைதியாருன்னு, ஏண்டி இவ்வளவு டென்ஷன் ஆகுற அம்மா, நீ கொஞ்சம் பேசாம இரு, மாமாவுக்கு வேற இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, முதல்ல மாமா வர்றதுக்குள்ள அவ போன்ல இருக்க வீடியோவை நான் முதல்ல டெலிட் பண்ணும் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க ஸ்வேதா. அதுக்கப்புறம் பாரதி கோயிலுக்கு போயிடுறாங்க. தமிழ் பாப்பா அவங்க ரூம்ல உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே தமிழ் இருக்க ரூமுக்கு வர்றாங்க. தமிழ் அப்படின்னு சந்தோஷமா கேம் விளையாண்டுட்டு இருந்த தமிழ் அப்படியே நிமிந்து பார்த்தோன்னே ஸ்வேதா பார்த்தோன்னே பயந்து நடுங்குறாங்க. ஐயோ எதுக்கு பயப்படுற, பயப்படாத பயப்படாத, நான் தான் ஒண்ணு, என்ன எதுக்கு பயப்படுற, மாமா கிட்ட மட்டும் நீ ஃப்ரெண்ட் ஆயிட்டல, என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆக மாட்டியா?
அது ஃப்ரெண்ட், அது என் அப்பா, உங்ககிட்ட நான் அப்படி பழக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. குட்டிச்சத்தான் எப்படி பேசுது பாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போன் பார்த்துட்டு இருக்கேன், கேம் விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க தமிழ். ஓ அப்படியா அப்படின்னு பேச்ச போட்டு பேச்ச போட்டு அந்த போனை வாங்குறதுக்கு பாக்குறாங்க ஸ்வேதா. அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஆன்ட்டி உங்களுக்கு இந்த போன் தானே வேணும், நீங்க அதுக்காக தானே இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு இந்த போன் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ வேணும் கொடு அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. இந்த போனை கொடுத்தோன்னே நம்ம டெலீட் பண்ணிடலான்னு ஒரே குறிக்கோள்ல இருக்கிறாங்க ஸ்வேதாவும். தமிழ் அந்த போனை ஸ்வேதாக்கு கொடுக்குறாங்க. உடனே அந்த போன்ல இருக்கிற இதெல்லாம் டெலீட் பண்ணலான்னு பார்க்கும்போது பாஸ்வேர்டு கேக்குது, பாஸ்வேர்டு கேக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா பாஸ்வேர்டு போட்டிருக்கோம், சரி அது என்னன்னு சொல்லு. எனக்கு தெரியாது ஆண்டி. இங்க பாரு உனக்கு தெரியும்ல சொல்லு. ஆண்டி இந்த போன்ல நீங்க ஏதோ ஒண்ணு பார்க்கணும் அதுக்கு தான் சொல்றீங்க, நான் பாஸ்வேர்டெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு மரியாதையா அந்த பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லிரு, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு அவங்க சுய ரூபத்தை காமிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க ஸ்வேதா. அதெல்லாம் தர முடியாது ஆண்டி, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை புடுங்கிட்டு கடகடன்னு வெளியே ஓடுறாங்க. கரெக்டா அங்க ஸ்டெப்ஸ் இருக்கு. அந்த ஸ்டெப்ஸ் கிட்ட தமிழ் நின்னுட்டு இருக்காங்க. ஸ்வேதா வந்து போனை குடுறி முதல்ல அப்படின்னு போனை புடுங்குறாங்க. குடுங்க ஆண்டி போனன்னு ஸ்வேதா கிட்ட இருந்து புடுங்குறாங்க தமிழும். மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் போனை இழுக்கிறப்போ போன் போய் சதக்குன்னு எங்கேயோ போய் விழுந்துருது. இதுல கால் இடறி விட்டு நம்ம தமிழ் பாப்பா உருண்டு கீழே வந்து விழுகிறாங்க. ஸ்வேதாக்கே பயங்கரமான ஷாக் தான். தமிழ் அப்படின்னு பயங்கரமா கத்துறாங்க ஸ்வேதாவும். இவங்க கத்துறத பார்த்துட்டு அந்த ஸ்டெப்ஸுக்கு பக்கத்துல இருக்க ரூம்ல தான் இருக்காங்க அறிவு பார்வதி ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க. ஐயோ என்னடி பண்ணி வச்ச இவள, ஏண்டி ஸ்வேதா என்ன பண்ணி வச்ச அப்படின்னு பார்வதி திட்டுறாங்க. அறிவு என்ன பண்ணி வச்சிருக்க ஸ்வேதா இது அப்படின்னா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஷாக்ல தான் நின்னுட்டு இருக்காங்க ஸ்வேதாவும். இந்த சத்தம் கேட்டு இவரோட ரூம்ல இருந்த பவானி ஏகாம்பரம் ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க. ஏன் ஸ்வேதா இப்படி புடிச்சு தள்ளி விட்டுட்ட அப்படின்னு சொல்லி பவானி கேக்குறாங்க. அதுக்குள்ள இந்த சத்தம் என்னடா பயங்கர சத்தமா இருக்கேன்ட்டு ஓடி வர்றாங்க. சாரதா பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆயிடுது. தமிழ் இப்படி கீழே விழுந்திருக்க பார்த்தோன்னே அவங்க அறியாமையே அவங்களுக்கு பயங்கரமா பதறாங்க. ஐயோ தமிழ் உனக்கு என்னாச்சு, தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்றாங்க. மயக்கத்துல தான் இருக்காங்க. தலையில இருந்து ரத்தமா வருது தமிழுக்கு. என்ன ஸ்வேதா இப்படி பண்ணி வச்சிருக்க, ஏன் ஸ்வேதா இப்படி பண்ண, தமிழுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா என்னால என்ன பண்ண முடியும், எனக்கு சொல்லவே முடியல அப்படின்னு அவங்க புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸ்வேதா சொல்றாங்க, ஐயோ நான் எதுவும் பண்ணல, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அறிவு சொல்றாரு, நான் தான் சொன்னேன்ல எல்லாமே பொறுமையா பண்ணலாம் பொறுமையா பண்ணலாம்னு ஒவ்வொன்றையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏன் ஸ்வேதா எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, இப்ப பாரு எங்க கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்க, பார்வதி கொஞ்சம் போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. வேகமா பார்வதி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்க. தண்ணி தெளிச்சு பாக்குறாங்க தமிழுக்கு. ஆனா மயக்கம் தெரியவே இல்லை. இதுல வேற பார்வதி டொப்பு டொப்புன்னு ரெண்டு அடி வைக்கிறாங்க. ஸ்வேதாக்கு ஏன்டி இப்படி பண்ணி வச்ச அப்படின்னு பாக்குறாங்கல்ல. இனி வேலைக்காகாத, இப்பயும் அந்த குழந்தைய முழிக்கவே இல்லை, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு அந்த குழந்தைய தூக்கிட்டு வேகமா எல்லாரும் வெளியே வர்றாங்க. கரெக்டா வெளியவும் வர்றாங்க. அங்க பார்த்தா ஒரு கார் வந்து நிக்குது. பார்த்தா அதுல இருந்து இறங்குறாரு ரத்னம். முடிஞ்சது கதை அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க அறிவு அவங்க ஃபேமிலிக்கு எல்லாருமே. இவர் வந்தாருன்னா தையா தக்கான்னு குதிப்பாரே, இனி பாரதி வந்தாலும் மாட்டிக்குவான். இது எல்லாத்த விட ஆதிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது அவ்வளவுதான், நான் செத்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.